எல்லாம் இந்த ஒரு
திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதி பக்கத்தில் உள்ள மடப்புரம் என்கின்ற ஊரின் அருகில் அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில், பத்திரகாளியம்மன் கோயில். அங்கே கோயிலுக்கு வந்த இரு பக்தர்கள், சகோதரி நிகிதா, அவருடைய தாயார் சிவகாமி ஊனமுற்ற, சாரி மன்னிக்கணும், மாற்றுத்திறனாளி.
மாற்றுத்திறனாளி.
அவங்க கோயிலுக்கு வந்திருக்காங்க. கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போகும்போது அந்த காரை எடுத்து விட சொல்லியிருக்காங்க. அங்கே இருந்த காவலர், அந்த பகுதியினுடைய ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கின்ற காவலர் தம்பி அஜித்துக்குமார், எனக்கு கார் ஓட்ட தெரியாது, ஆகவே இன்னொரு பையனை விட்டு காரை ஓட்ட சொல்லி கொண்டு விட்டுவிட்டு வந்திருக்காங்க.
காவல்
ஆனால் அவங்க அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னால் ஒரு ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கேன் எடுத்திருக்காங்க. அப்போ நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அங்கே நகையை விட்டுட்டு வந்தாங்களா என்னெல்லாம் தெரியாது. ஆனால் இங்கே வரும்போது அவங்க நகை இல்லாமல் தான் வந்திருக்காங்க. வந்து உள்ளே போய்ட்டு சாமி கும்பிட்டு வந்தோடனே நகையை காணுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கின்ற மடப்புரம் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் ஒரு நபரை அங்கிருந்து இந்த வண்டியை எடுத்து கொண்டு போய் சொன்ன அந்த தம்பி அஜித்குமார் என்கிற தம்பியை அவரை பிடிச்சி கொண்டு போய் எங்கே வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேஸ் போடணும். ஒரு திருடனாக இருந்தால் கேஸ் போடுவாங்க. கேஸ் போட்ட பிறகு முறையாக அவர் மேலே நடவடிக்கை என்ன எடுக்கணும்னு கேஸ் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு அவங்க எங்கெங்கெல்லாமோ கூப்பிட்டு போய் கிட்டத்தட்ட 3-4 இடங்களில் கூப்பிட்டு கொண்டு போய் அவரை துன்புறுத்தி அடித்து, எப்படி ஜெய்பீம் படத்தில் வருமோ அந்த போல ஒரு காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை காட்சியை கூட பார்த்து அவ்வளவு கொடூரமான முறையில் அந்த பையனை தாக்கி கிட்டத்தட்ட 5, 6, 7 பேர் சேர்ந்து ஒரு நபரை அவரை தாக்கி அந்த பையனை இன்றைக்கு கொன்று அவனை வெளியே கொடுத்திருக்கின்றார்கள். இது வந்து ஒரு லாக்கப் டெத் முறையாக அந்த காவல்துறை நண்பர்கள் அங்கே இருக்கிற மடப்புரம் ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சு இந்த கேஸை முறையாக பதிவு பண்ணிட்டு இவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து அங்கே வச்சு விசாரிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி அடித்து கொல்ற அளவுக்கு இவங்க இதை இவ்வளோ எதுக்கு பண்ணாங்க? இந்த பெண்மணி ஏற்கனவே இவங்களுக்கு வேண்டிய ஒரு நபர் போலீஸ் அதிகாரியாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் மூலமாக இந்த குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்டு இன்றைக்கு இவரை இவ்வளவு ஒரு இதை பயங்கரமான முறையில் தாக்குதல் நடத்தி அவரை துன்புறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பார்த்திங்கன்னா அதை மறைக்காங்க, அதை இந்த அரசு மறைக்கி இன்றைக்கு இதே இது இன்றைக்கு இந்த பேட்டியில் ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, என்ன நாங்கள் இதை சாத்தான்குளத்தை பற்றி பேசுகிறோம். என்னங்க சாத்தான்குளத்தை உள்ளவங்க இன்னும் வெளியே வரலாங்க, நாங்கள் வெளியே விடலை.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க உள்ள தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. யாருக்கும் ஜாமீன் கொடுக்கல. அந்த அளவுக்கு எங்களுடைய ஆட்சி ஒரு நீதியாகவும் நேர்மையாகவும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் நடத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த குளறுபடியான ஆட்சியிலே, இன்றைக்கு ஸ்டாலினுடைய குளறுபடியான ஆட்சியிலே சொல்லப்போனால் ஒரு ஊனமுற்ற ஆட்சி என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி. அவர்கள் இந்த 4.5 ஆண்டுகளில் மட்டும் லாக்கப் டெத்து 24 பேர் இறந்துருக்காங்க. இன்றைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியில் இந்த 4.5 வருஷத்தில் 24 பேர் இறந்துருக்காங்க. நீ என்ன பண்ண? இதே சாத்தவனத்துக்கு நீ வந்து பார்த்திய வந்தீங்களே, எவ்வளோ பணம் காட்டினீங்க. ஆனால் இன்னைக்கு இந்த இத்தனை ஆண்டில் இவ்வளோ 4.5 ஆண்டில் 24 பேரை கொண்டிருக்கீங்க. எந்த வீட்டுக்கா யாருக்கா போயிருப்பீங்களா? நீங்கள் போய் பார்த்து நீங்கள் உங்களுக்கு அனுமதி வச்சுருப்பீங்களா? உதவி பண்ணியிருப்பீங்களா? ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு இந்த மூடத்தனமான ஆட்சி, இந்த கொடூரமான முறையில் அதிகாரிகளால், இன்றைக்கி அதிகாரிகளால் அவங்களால தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய தூண்டுதல் பேர் தான். யாரை கைது பண்ணியிருக்காங்க? ஒரு 5 பேர்த்த பொறுப்பாக 5 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். சும்மா ஏமாத்துகிற பட்சத்தில் அவங்களுக்கும் இன்னும் சரியான முறை என்ன இதுவுமே இது பண்ணலை. ஆனால் எடப்பாடி ஆட்சியில் உடனே உள்ளே பிடிச்சி போட்டு அவன் தண்டனை கொடுத்து உள்ளே வச்சாச்சு. கொலை வழக்கு பதிவு பண்ணோம் அவன் மேலே. ஆனால் இவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேலே எந்த விதமான கொலை வழக்கும் இது பண்ணலை. தடுக்காங்க. யார் தடுக்கா? திமுகவுடைய மாவட்ட செயலாளரா, அல்ல அங்குள்ள நிர்வாகியா, அல்ல அங்குள்ள அமைச்சரா? யார் தடுக்கா? ஏன் ஸ்டாலின் அரசு இது முறையாக செயல்பட வேண்டாமா? இன்னைக்கு செயல்படலை. இல்லை இந்த 4 வருஷத்தில் 24 டெத்து வராத, 24 டெத்து வந்திருக்கு. எவ்வளோ ஒரு கொடூரமான செயல். இன்றைக்கி அந்த பையன் அஜித்குமார் இன்றைக்கு துடிதுடிக்க இறந்துருக்கான். நீங்கள் ஜெய்பீம் படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கேரக்டர் வரும், ஒரு நபர் கேரக்டர் வரும். அந்த படத்தில் வர்ற மாதிரியே இன்னைக்கு கொடூரப்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த ஸ்டாலின் அரசு என்ன சொல்லுது? இன்னைக்கு இதில் வேறு சொல்கிறாங்க, நாங்கள் போய் ஊர் ஊராக போய் எங்கள் இதை பரப்ப போகிறோம், எங்கள் நம்ம சாதனையை பரப்ப போகிறோம்னு. என்னங்க சாதனை பண்ணீங்க? 24 பேர் செத்துருக்காங்க 4.5 ஆண்டுகளில். இதான் சாதனையா? அடிச்சு கொள்கிற சாதனையா? கேட்க சாதனை சொல்ல போகிறாங்களாம். அவ்வளோ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? விலைவாசி எல்லாம் கூடியிருக்கு, கரண்ட்டு தீர்வு கூடியிருக்கு, கரண்ட்டு பில்லு கூடியிருக்கு. பிறகு நம்ம கிட்டத்தட்ட நீங்கள் வந்து நம்ம பத்திரப்பதிவு அது கூடியிருக்கு. எது கூடலை? பால் விலை கூடியிருக்கு. எல்லாமே கூடியிருக்கு இந்த ஆட்சியில். ஆனால் இன்னைக்கு
50 லட்சம் பேரம் பேசுகிறேன்.
50 லட்சம்
பேரம் பேசுகிறாங்க.
50 லட்சம்
பேரம் பேசுகிறாங்க. அப்படி விட்டுருங்க.
இந்த பையனுக்கு இதோட அநியாயம் என்னன்னா 50 லட்ச ரூபா தாரேன்னாங்களாம். யார் சொல்கிறா 50 லட்சம் தாரேன்னு? போலீஸ் அதிகாரியும் அந்த திமுகவுடைய மாவட்ட செயலாளரும் திமுகவோட பொறுப்பில் இருக்கணும்னு சொல்கிறான். கூப்பிட்டு பேசுகிறான். ஒரு நாடார் கல்யாண மண்டபத்தை வச்சு அவங்க பேசுகிறாங்க. நான் 50 லட்ச ரூபா தரேன், நீங்கள் இது பண்ணுங்கன்னு. எவ்வளோ ஒரு மோசமான தனம் பாருங்க. எங்கேயா எந்த ஆட்சி, எங்கள் ஆட்சியில் இவெல்லாம் ஆண்டதில் புரட்சியில் எம்ஜிஆர் ஆண்டாங்க, புரட்சியில் அம்மா ஆண்டாங்க, அண்ணன் எடப்பாடி ஆண்டாங்க. இந்த பொற்கால ஆட்சியில் ஏதாவது இப்படி ஒரு பிரச்சனை உண்டா? யாரும் இப்படி கூப்பிட்டு பேரம் பேசுகிற உண்டா? சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு 24 பேர் இறந்துருக்காங்க. இன்னைக்கு ஒன்று சேர்த்து 25 பேர் ஆச்சு லாக்கப் டெத்து. இதுதான் இவங்களுடைய சாதனை, திமுகவுடைய சாதனை. என்ன பண்ணிட்டாங்க மக்களுக்கு? இன்னைக்கு ஒன்றும் சரியாக கூட செய்யலை.
வலிப்பு
அதோட அடிச்சுட்டு அவனுக்கு வலிப்பு நோய் இருக்கும் அப்படிங்காங்க. காயம் எவ்வளோ காயம் இருந்திருக்கு பாருங்க.
18
18 காயம் அவன் மேலே, இந்த பையன் மேலே 18 காயம் இருக்குது. கண்ணில் பார்த்தீங்கன்னா மிளகா பொடி தூக்கியிருக்காங்க, ஆசிரவாயில் மிளகா பொடி தூக்கியிருக்காங்க, இழந்த இடத்துல மிளகா பொடி தூக்கியிருக்காங்க, குடிக்க கொடுத்துருக்காங்க, காதில் ஊற்றிருக்காங்க.
குளிக்க கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ கொடூரமான செயல் பாருங்க. யாருமே செய்யாத ஒரு சாதனையை இன்னைக்கு ஸ்டாலின் அரசு செஞ்சிருக்கு. உண்மையிலே மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். வருகிற 2026 தேர்தலில் கண்டிப்பாக மக்கள் இதுக்காக பாடம் புகட்டுவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் எவ்வளோதான் சுற்றுப்பயணம் பண்ணாலும் சரி, எவ்வளோதான் சுற்றி அலைஞ்சாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற போவதில்லை. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற போவதில்லை. என்ன பண்ணியிருக்கீங்க? ஒன்றுமே செய்யலை மக்களுக்கு. அதிக வரி கொடுத்துருக்கீங்க, வரி பண்ணியிருக்கீங்க, ரைட்லா? அதனால் மக்கள் இன்னைக்கு தெளிவாக இருக்கின்றார்கள். 2020 பொற்கால ஆட்சி தந்த நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இல்லை, இந்த வழக்கு விசாரணை நேர்மையாக நடக்காட்டா அதிமுக சார்பில் எதுவும் போராட்டங்கள் எதுவும் உண்டா?
கண்டிப்பாக இந்த வழக்கு விசாரணை எப்படி நேர்மையாக நடக்கும்? நேர்மையாக நடக்காத. இவங்க தான் வலிப்பு வந்ததுன்னு சொல்கிறாங்க அவனுக்கு, அந்த பையனுக்கு, அதனால இறந்தான்னு சொல்கிறான்.
50 லட்சம் 1 கோடி தரோம்.
50 லட்ச ரூபா கொடுக்கங்க, 1 கோடி கொடுக்கப்பா நிறைய பேர் பேசியிருக்காங்களே. இந்த அமைச்சர் வந்து பேசியிருக்காரு, இப்போ முத்துக்கருப்ப
சேகர் பாபா.
இல்லை பெரிய கருப்பன், பெரிய கருப்பன் ஒரு அமைச்சர்.
முத்துக்கருப்பன் சார். பெரிய
அவர் வந்து நடக்கிறதா ஏதோ நடந்துட்டு, யார் சொல்கிறாரு, நடக்கிறதா ஏதோ நடந்துட்டு அப்படின்னு இருக்காரு.
சிவகங்கை மாவட்டம் சங்கர் இன்னைக்கு இந்த நீதிமன்றமும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
அப்படி பேசுகிறாரு ஒரு அமைச்சர், அப்படி பேசுகிறாரு. எப்படி இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அவல நிலை இருக்கின்றது.
நீதிமன்றம்.
இது வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? நீதிமன்றமே இவ்வளவு மோசமாக அடிச்சிருக்காங்க, கொலை தான் பண்ணியிருக்காங்க, மறைக்க பார்க்காங்க அப்படின்னு நீதிமன்றமே ஒரு அவங்க மேலே குற்றச்சாட்டு சொல்கிற அளவில் இன்றைக்கு திமுக அரசு நடந்து கொண்டிருக்கின்றது. சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் எங்களுடைய மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய அறிவிப்பின் போராட்டத்தின் அறிவிப்பின் காரணமாக இன்றைக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. எப்படி எடப்பாடியார் அவர்கள் உடனடியாக அவர்களுக்கு கொலை வழக்காக அந்த வழக்கை மாற்றி தண்டனைக்கு உட்படுத்துவதற்கு என்னென்ன ஆவணங்கள் செய்தார்களோ அதுபோல இந்த அரசு செய்ய வேண்டும். ஆனால் அரசு மௌனம் காக்கிறது. ஸ்டாலினுடைய அரசு மௌனம் காக்கிறது. அதனால் இன்றைக்கு சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. அது கோர்ட்டினுடைய ஒரு இதன் பேரில், கோர்ட்டினுடைய தலையீடும் பேரில் இன்றைக்கு அது சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. எங்களுடைய அண்ணன் எடப்பாடி அவர்களும் முழு முயற்சி எடுத்ததனால் இன்றைக்கு சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டுள்ளது. இவர்களுக்கு முறையான முறையில் தண்டனை கிடைக்க வேண்டும். எப்படி நம்ம சாத்தான்குளத்தில் அவங்களுக்கு தண்டனை கிடைக்குதோ அதே போல் இவங்களுக்கு முறையான முறையில் தண்டனை கிடைக்க வேண்டும். அது பார்த்திங்கன்னா அந்த ஜெய்பீம் படத்தில் அதை காட்டுவாங்க. நாங்களும் பல முறை நான் பார்த்துருக்கேன் அந்த படம். அதில் அதுபோல் முறையாக அது உடனடியாக தண்டனை கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தமிழ்நாட்டில் காவல்துறையுடைய மதிப்பு உயரும். இப்படி மோசமாக இருந்தால் ஒரு காவல்துறைக்கும் மக்களுக்கும் இருக்கிற தொடர்பு விட்டுவிடும், அத்துப்போகும். காவல்துறை மேல் நம்பிக்கையே இல்லாமல் போய்விடும்.
ஆமாம், போராட்டம்.
ஒரு இந்த இதை சரியாக முறை செய்து செயல்படுத்தாவிட்டால் கண்டிப்பாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்து நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.